அக்பர் அப்படின்னு புரியாத ஒரு இதுல சொல்றீங்க. அது தமிழ்நாட்டுல எல்லா இடங்கள்லையும் அதோடைய அர்த்தம் என்ன? ஏன் அதை வந்து Tamil மொழியில எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லக்கூடாது?
அவர் சந்தோஷமா இருக்கிற பாருங்க, அவர் கேட்ட கேள்வியில ஒரு கேள்வியா இருக்கிறனால அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சக்திவேல் அவரு, சக்திவேல் தானே நீங்க? சக்திவேலு ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. சரி, அதாவது பள்ளிவாசல்ல தொழுகை நேரத்துல ஒரு நாளைக்கு 5 தடவை அல்லாஹ் அக்பர்னு சொல்லி ஒரு அழைப்பு ஒண்ணு விடுவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, அல்லாஹு அக்பர்னா அல்லாஹ் மிகப்பெரியவன், காசு பணம் வியாபாரம் சொத்து சுகம் எல்லாத்தையும் விட கடவுள் பெரியவன், வந்துருங்கப்பா பள்ளிவாசலுக்கு அர்த்தம். எல்லாத்தையும் விட கடவுள் பெரியவன் என்று சொல்வதற்கு காரணம், கடவுள் பெரியவன் ஒத்துக்கிட்டா தான் வியாபாரத்தை நான் விட்டுட்டு போக முடியும். நல்லா பிசினஸா இருக்கேன், கடவுள் சின்னவன் நினைச்சா நான் உட்கார்ந்துட்டு இருப்பேன். இதை விட கடவுள் பெருசுனா இதை விட்டு ஓடி போயிருவேன். அதுக்காக வேண்டி Islam என்ன சொல்லுதுன்னா, ஃபர்ஸ்ட் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு ஒரு 4 டைம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, முகமது அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்று சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று ரெண்டு ரெண்டு தடவை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மீண்டும் அல்லாஹ் பெரியவன் அல்லாஹ் பெரியவன் என்று சொல்றதுதான் பாங்கு என்று சொல்றாங்க. இது அரபில சொல்லுவாங்க, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ்னு இப்படி அரபில அதை சொல்லுவாங்க. இப்ப ஐயாவுடைய கேள்வி என்னன்னு கேட்டா, நம்ம வாழ்றது தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல எதுக்கு அரபில இதை சொல்லணும்? தமிழ்ல சொல்லிட்டு போக வேண்டியதானே, அல்லாஹ் பெரியவன் சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிறது தான் கேள்வி. ஒரு விஷயத்தை நீங்க இதுக்கு விளக்கம் சொல்வதற்கு முன்னாடி மொழிகளை பற்றி Islam த்தினுடைய நிலை என்னங்கிறது நீங்க முதல்ல விளங்கிக்கணும். Islam த்தை பொறுத்த வரைக்கும் மொழிகள் வந்து ஒரு கருத்தை சொல்வதற்குரிய ஒரு சாதனம், அவ்வளவுதான். எந்த மொழியும் எந்த மொழியையும் விட சிறந்தது இல்லைங்கிற Islam த்தினுடைய கொள்கை. ஒரு முஸ்லீம் அரபு மொழியை சிறந்ததுன்னு சொல்லக்கூடாது. உருது பேசக்கூடிய ஒரு முஸ்லீம் உருது மொழி தான் உலகத்துல சிறந்த மொழி சொல்லக்கூடாது. Tamil பேசுகிற முஸ்லீம் Tamil தான் சிறந்த மொழின்னு சொல்லக்கூடாது. ஆங்கிலம் பேசுகிற முஸ்லீம் ஆங்கிலம் தான் சிறந்த மொழின்னு சொல்லக்கூடாது. எல்லா மொழிகளும் சமமானவை. கருத்துக்களை தெரிவிப்பதற்கு ஒரு சாதனம். அதுக்கு மேல ஒரு மொழியில இருக்கிறதுனால் ஒருவனை சிறந்தவன் சொல்லக்கூடாது. அவனுடைய ஒழுக்கம், பண்பாடு, நடத்தை, பழக்க வழக்கம், தியாகம், நேர்மை, இவைகளை வைத்து ஒருத்தனை ஒசந்தவன் சொல்லலாம், ஒருத்தனை மட்டமானவன் சொல்லலாம். ஒருத்தன் பேசுற மொழிங்கிறது அவனா தேர்ந்தெடுத்துக்கிட்டு வந்தது இல்லை. நீங்க Tamil பேசணும்னு பிளான் பண்ணி திட்டமிட்டு Tamil குடும்பத்துல பிறந்தீங்களா? நமக்கு சம்பந்தமே இல்லை. நம்ம அப்பா அன்னைக்கு அமெரிக்காவுக்கு போயிருந்தா நம்ம இங்கிலீஷ் பேசிட்டு இருப்போம். எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் வயிற்றுல சுமந்தவனே என்னை தூக்கிட்டு அமெரிக்காவுக்கு போயிருந்தாங்கன்னு சொன்னா நான் பேசுறது ஆங்கிலமா இருக்கும். இன்னைக்கு இப்ப புஷ்ஷுடைய தகப்பனார் நம்ம இந்தியாவில் குடியிருந்தாருன்னு சொன்னா இப்ப ஜார்ஜ் புஷ் வந்து Tamil பேசிட்டு இருப்பாரு. அந்த மொழியெல்லாம் வந்து நம்ம விரும்பாமல் நம்ம வாழுகிற பிரதேசங்கள்ல இருந்து திணிக்கப்படக்கூடியதுதான். உயர்வு தாழ்வு இல்லை. நபிகள் நாயகம் கூட என்ன செஞ்சாங்கன்னா, கடைசி உரைன்னு சொல்லியிருக்க உங்களுடைய இறுதி பேருரைன்னு சொல்லுவாங்க. அதுல சொன்னாங்க, லா ஃபதுல லி அரபியின் அலா அஜமியின், அரபு மொழி பேசக்கூடிய யாருக்கும் வேற மொழி பேசக்கூடிய மக்களை விட எள் முனை அளவும் சிறப்பு கிடையாதுன்ட்டாங்க. அவங்களுடைய தாய்மொழி அரபியா இருந்தும் கூட அரபிக்கு சிறப்பு இல்ல, உங்க பாஷை மாதிரி தான் எல்லார் பாஷையும். அவன் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சும்பாங்க. அதுல நம்ம சொல்லிக்கிட்டு தெரிகிறோம். தமிழ்காரன் தமிழை பெருசா சொல்லுவோம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி. கல்லு மண்ணு இல்லாத காலத்துல யார் பேசிக்கிட்டா அந்த மொழியை? மொழியை மனுஷன் தான் பேசுவானே தவிர கல்லு மண்ணு இல்லாத காலத்திலேயே இருந்துச்சா மொழி அப்படின்னு நம்மளை உணர்ச்சி வசப்பட்டு அறிவை மழுங்க செஞ்சு தமிழ்ல சொல்லுவான். இதே மாதிரி ஹிந்திக்காரன் ஹிந்தியில இப்படிதான் சொல்லுவான். ஆங்கிலக்காரன் அவன் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தேண்டு அவன் ஆங்கிலத்தை எழுதி வச்சிருவான். மனுஷனுக்கு தான் பாசையா, கல்லு மண்ணும் தோன்றாத காலத்திலேயே அதுவா உண்டாகி ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்துச்சா மொழி? இப்படி எல்லாம் ஏமாத்துவாங்க. இதை Islam ஒத்துக்கிற மாட்டேங்குது. அதே நேரத்துல நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு தெளிவா சொல்லிவிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச பாஷை அரபி மட்டும்தான், அதை நீங்க விளங்கிக்கணும். நபிகள் நாயகத்துக்கு எல்லா பாஷையும் தெரியுமா? தெரியாது. அவருக்கு தெரிஞ்ச ஒரே பாஷை அரபி. அவருடைய மொழி தாய்மொழியா இருந்ததுனால அவர் அரபு மொழியில பேசினார். அதை தவிர அரபு மொழிக்கு சிறப்புங்கிற கிடையாது. அவருக்கு அரபி தெரிஞ்சதுனால அவருடைய வேதமும் அரபு மொழியிலேயே வழங்கப்பட்டுச்சே தவிர அரபி சிறந்த மொழிங்கிறதுக்காக தேர்ந்தெடுத்து வழங்கப்படலை. இது Islam த்தினுடைய மொழியின் நிலைப்பாடு. அதுக்கப்புறம் சரி, அரபில அவர் சொல்லிட்டாரு, அவருக்கு தெரிஞ்சதுனால அது ஓகே. நமக்கு தெரியாதுல அரபி, நம்ம தமிழ்ல மாத்திக்கிறலாமே அப்படின்னு வந்தா அழகா மாத்திக்கிறலாம். இன்னைக்கு கடவுளை பிரார்த்தனை பண்ணும்போது நாங்க தமிழ்ல பிரார்த்தனை பண்ணலாம். ஆனால் வாங்கு போன்ற உலகளாவிய சர்வதேச அடையாளங்களில் மாற்றம் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது Islam த்தின் நிலைப்பாடு. இப்ப உதாரணமா நம்ம நாட்டினுடைய தேசிய கீதம் என்ன? ஜனகண மன அதிநாயக ஜெயங்கிறது நம்ம நாட்டினுடைய தேசிய கீதம். இந்த தேசிய கீதம் இதுதான் தேசிய கீதம் நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டோம், எல்லாரும் ஒத்துக்கிட்டோம். இது Tamil ஆ? Tamil இல்ல, வேற ஒரு மொழி, வங்காள மொழி. வங்காள மொழியில உள்ள ஒரு பாடலை நம்ம Tamil பேசக்கூடிய நம்ம தேசிய கீதம்னு சொல்றோம். எதுக்காக சொல்றோம்? உலகத்திலேயே வங்காள மொழி சிறந்ததுன்னு சொல்லியா சொல்றீங்க? இந்த ஜனகணமன என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டதுனால அந்த மொழி தான் உலகத்துல சிறந்ததுன்னு நீங்க நம்புறீங்களா? இல்ல. இன்னைக்கு நீங்க நினைக்கிறீங்க Tamil வங்காளத்தோட சிறந்தது நினைத்து கொண்டே நீங்கள் வங்காளத்துல தேசிய கீதம் பாடுறீங்க. ஏன் அப்படின்னு கேட்டா நம்ம மொழியை பார்க்கல. அது ஒரு நல்ல ஒரு கவிஞன், ரவீந்திரநாத் தாகூருங்கிற ஒரு கவிஞன், அந்த ஆள் வந்து நல்லா எழுதிவிட்டார். அவர் தானே எழுதுனது? அவர் தானா? சரி, அவர் என்ன செஞ்சார்? நல்லா அதை எழுதிவிட்டாரு, நல்ல கருத்தா இருக்குது, எல்லா ஸ்டேட்டையும் கொண்டு வந்திருக்கிறாரு, எல்லாரையும் கவர் பண்ணி எழுதியிருக்கிறாரு. ஒரு நாட்டுக்கு ஒரு தேசிய கீதம் தான் இருக்க முடியும். அப்புறம் தமிழுக்கு தனி தேசிய கீதம், அப்புறம் மலையாளத்துக்கு அவனுக்கு ஒரு தேசிய கீதம் கொடுத்தா உங்க நாடு ஒரு நாடா 9 நாடான்னு கேட்பான் அடுத்தவன். ஒரு நாடுன்னு ஒத்துக்கிற பிறகு ஏதாவது ஒண்ணுதான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏத்துக்கிட்டோமே, இதனால மொழிக்கு அவமானம் எடுத்துக்கிறோமா? இதை ஏற்று ஜனகண மன என்பதை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் தமிழுக்கு அவமானம் என்று நம்ம நினைப்போமா? நினைக்க மாட்டோம். இதுல என்ன பார்க்கிறோம்? ஒரு நாட்டின் யூனிட்டி அவசியம், ஒற்றுமை அவசியம். ஒருமைப்பாட்டுக்காக வேண்டி ஏதாவது ஒண்ணுலதான் சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து இப்ப ராணுவத்துல நீங்க போறீங்க, நீங்க தமிழ்நாட்டுக்காரன் போவீங்க, மலையாளி போவான், ஹிந்தி பேசுறவன் போவான். அங்க மார்ச் பண்ணும்போது லெப்ட் ரைட்டுன்னு தான் மார்ச் பண்ணணும். வலது இடதுன்னு பண்ணிலாம் அடிச்சு விரட்டி விட்டுருவான். வழங்குதா? என்ன செய்யணும்? லெப்ட் ரைட்டுன்னு ஆங்கிலத்திலாம் சொல்லி தருவானே தவிர அவன் என்ன செய்ய மாட்டான், லெப்ட் வலது இடதுன்னா என்னடா அதோட சீட்டு கிழிஞ்சிரும். அது எதுக்காக வேண்டி? பல பாஷக்காரன் இருக்கிற இடத்துல ஏதாவது ஒன்னதான் செய்ய முடியும், எதையாவது ஒண்ணு ஏத்துட்டு போக வேண்டியதுதான். இதனால அது உயர்ந்த மொழிங்கிறது மாதிரிலாம் வராது. இப்படி நம்ம விளங்கிக்கிறணும். பாங்கு என்பது ஒரு பள்ளி வாசலுக்கு தொழக்கூடிய மக்களை அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பு ஒலி. இப்ப நான் அமெரிக்கா போறேன், எனக்கு ஆங்கிலம் தெரியாது. அமெரிக்காவில் ஒரு பள்ளிவாசல்ல இருந்து இந்த பாங்கு ஆங்கிலத்தில் அடிச்சு சொல்றான். நான் பள்ளிவாசல் இருப்பது எனக்கு தெரியுமா? அது அப்ப தொழுகையுடைய அழைப்பு என்று தெரியுமா? எவனோ எதை பாப்பிசை பாடகன் பாடுறான் போல இருக்குன்னு நான் பாட்டு போயிட்டு இருப்பேன். அதையே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொன்னான்னு வைங்க, நான் பாட்டுக்கு பள்ளிவாசல் ஓடி போயிருவேன். அந்த மக்களோட சேர்ந்து என்னுடைய பிரேயரை நடத்துவதற்கு எனக்கு ஒரு வசதியா இருக்கும். அமெரிக்காக்காரன் இங்க வர்றான், நான் அல்லாஹ் பெரியவன் அல்லாஹ் பெரியவன்கிறேன், அவனுக்கு என்ன வழங்கு, என்னமோ கத்துறாங்க இவ்வளவு இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு போயிருவான். அப்ப அவனும் இப்ப வரணும். உலகளாவிய அளவுல யார் வேணாலும் எங்கேயும் போகலாம். நான் டெல்லிக்கு போவேன், எத்தனை நேரம் டெல்லிக்கு போறேன். அன்னைக்கு பெங்களூர் போயிட்டு வந்தேன். அங்க வந்து கன்னடத்துல ஏதாவது சொல்லியிருந்தாங்க நான் பள்ளிவாசல் போயிருக்க முடியுமா? அவன் வந்து அல்லாஹ் அக்பர்னு அந்த இடத்துல பள்ளி இருக்கு, இந்த இடத்துல வாங்க சொல்றாங்க, நம்ம போய் தொழுவோம், ஒரு அடையாளம், அவ்வளவுதான். இதுக்கு அர்த்தம் விளங்குதோ விளங்கலையோ, தொழுகைக்காக அழைக்கிறாங்கன்னு விளங்குமா இல்லையா? நீங்க நினைக்கிறீங்க என்னமோ முஸ்லீம்கள்லாம் இந்த பாஷையை கத்து வச்சுக்கிட்டாங்கன்னு. இங்க வந்திருக்கிறதுல 95% பேருக்கு பாங்குக்கு அர்த்தம் தெரியாது. இந்த அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் இருக்குத உங்களுக்கு எப்படி அர்த்தம் தெரியாதோ அதே மாதிரி தான் முஸ்லீம்கள்ல முழுசா அவ்வளவுக்கு அர்த்தம் தெரிஞ்சவங்க 95% பேர், 5% பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனாலும் ஒண்ணு தெரியும், இது தொழுகைக்கு அழைக்கிறாங்கன்னு மட்டும் தெரியும். அர்த்தம் புரியுதோ புரியலையோ, பள்ளி வாசல் இருக்குது, தொழுகைக்கு கூப்பிடுறாங்க. அந்த சவுண்ட் வந்த உடனே ஓ தொழுகை டைம் ஆச்சு, மத்தியான தொழுகை டைம் ஆச்சு, சாயந்தரம் தொழுகை டைம் ஆச்சு, நம்ம பள்ளிக்கு போகணும். இந்த யூனிட்டை தவிர அந்த மொழி சிறந்ததுங்கிறதுக்காக நிச்சயமா இல்லை. அரபு மொழி சிறந்தது இல்லை. Islam த்துல தெளிவா சொல்லப்படுது. மொழி வெறி, இனவெறி, குலவெறி, நிறவெறி, எல்லா வெறிகளையும் Islam வந்து கடுமையா காலில் போட்டு மிதிக்கிறேங்கிறாங்க. நபிகள் நாயகம் அத்தனை வெறிகளையும் என் காலடியில் போட்டு இன்றோடு மிதிக்கிறேன், எதுவும் கிடையாதுன்ட்டாங்க. அதனால இந்த யூனிட்டுக்காக தான், சில யூனிட்டுக்காக வேண்டி சிலது என்ன செஞ்சுக்க வேண்டியிருக்கு, ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டி இருக்குது. ஏதாவது ஒரு பாஷையெல்லாம் சொல்ல முடியும், அது அவருக்கு தெரிஞ்ச பாஷையில் சொல்லி இதே மட்டும் மாத்தணும். அதே நேரத்தில் கடவுள்கிட்ட கேட்பதற்கு அரபி அவசியமா இல்ல. தொழுகை முடிஞ்ச உடனே நீங்க தமிழ்ல கேட்கலாம், கடவுளே எனக்கு ஆம்பளை பிள்ளைய கொடு, கடவுளே எனக்கு செல்வத்தை கொடு, கடவுளே எனக்கு சந்தோஷத்தை கொடுன்னு உங்களுடைய தாய்மொழி தமிழ்ல கேட்கலாம், மலையாளத்துல கேட்கலாம், ஆங்கிலத்துல கேட்கலாம். கடவுள்கிட்ட கேட்பதற்கும் நீ அரபில தான் கேட்கணும் Islam சொன்னா தான் அப்ப இந்த கேள்வி வரும். இது ஒரு யூனிஃபார்மான ஒரு அழைப்பு. யூனிஃபார்முக்காக வேண்டி சில விஷயங்களை யாராவது விட்டு கொடுத்தா ஆகணும். அதான், வேற ஒரு கூடுதல்லாம் கிடையாது.